بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وآله وأصحابه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஹதீஸ் சுவர்க்கத்துக்கு நுழையக்கூடிய நாலு அமல்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த நாலு அமலையும் யார் செய்வாங்களோ அவங்க சலாமத்தாக சுவர்க்கம் போய்விடுவாங்க. அப்போ ரமலானுக்கு பின்னாலேயும் எங்களுக்கு சுவர்க்கத்துக்கு லேசாக போகக்கூடிய நாலு அமலை ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்திருக்கிறாங்க. ரமலான்லேயும் தான் ரமலான் அல்லாத அல்லாத காலங்கள்லையும் யார் இந்த நாலு அமலையும் தனது வாழ்க்கையில் சேர்த்து கொள்கிறாங்களோ அவங்க ஈடேற்றமான முறையில் சுவர்க்கத்துக்கு நுழைஞ்சிடுவாங்க. அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய ராவி அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்ததோடு முதலாவது சொன்ன விஷயம், யா ஐயுஹன் நாஸ், மனிதர்களே, அஸ்ஃபுஸ் சலாம், சலாத்தை பரப்புங்கள். சலாம் என்று சொல்றது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு இப்படி சொல்றது. அதுல பலவிதமான சிறப்புகள் அல்லாஹு தஆலா வச்சிருக்கிறான். சலாத்தை பரப்புறது நாங்க சுவர்க்கத்துக்கு லேசா போறதுக்கு ஒரு காரணம். ஹதீஸ்ல வருது, அல் பாதி உபிஸ்ஸலாம் பரிஹ மினல் கிப்ரி. யாரு சலாத்தை கொண்டு ஆரம்பிக்கிறாரோ, ரெண்டு பேர் சந்திக்கிறாங்க, முதலாவது சலாம் சொல்றாரு, அவரோட வாழ்க்கையில பெருமை ஈக்காது. யாரு வீட்டுக்கு வாராரு, சலாம் சொல்லி கொண்டு வாராரு, அந்த வீட்டுக்கு பரக்கத்தை கொண்டு வாராரு. சலாம் இல்லாம யார் வீட்டுக்கு வாரோ, ஷைத்தான் கூறுகிறான், இந்த வீட்டுல எனக்கு ராவைக்கு நிக்கிறதுக்கு இடமும் கிடைச்சிட்டு தின்னதுக்கு சாப்பாடும் கிடைச்சிட்டு. சலாம் சொல்லி போட்டு வந்தா வாசக்கடையிலே ஷைத்தான் நின்றுடுவாரு. சலாம் இல்லாம வந்தா வீட்டுல பிரச்சனை உண்டாகும். சின்ன விஷயம்தான், வாப்ப சத்தம் போட ஆரம்பிப்பாரு, உம்மா அதுக்கு ரெண்டு பேச்ச ஆரம்பிப்பது, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக பேச ஆரம்பிப்பாங்க. உள்ளுக்கு சைத்தான் வந்திருக்கிறாரு. சலாம் சொல்லி கொண்டு எந்த வீட்டுக்கு நுழையப்படுவதோ அந்த வீட்டுல பரக்கத் உண்டாகும். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொன்னாங்க, சலாம் என்று சொல்றது அல்லாஹு தாலாவுடைய திருநாமங்கள், அழகிய திருநாமங்கள்ல அல்லாத ஒரு பேரு தான் சலாம் என்பது.
சலாம் சொல்றது ஒரு இபாதத்தாகவும் இருந்து கொண்டிருக்குது. அதே போல சலாம் யாரு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு பேருக்கு சலாம் சொல்வாங்களோ ஃபகது வஜபத் லஹுல் ஜன்னா. அல்லாமா தபரானி ரஹ்மஹுமுல்லா அவங்க இந்த ஹதீஸை கொண்டு வந்து இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு பேருக்கு சலாம் சொன்னா மட்டும் எங்களுக்கு சுவர்க்கம் போத்து கேளும். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு தாலா லேசாக்கி வச்சிருக்கிறான். இதர அமல் வேற அமல்களையும் செய்யணும். அதென்று சொல்லி எல்லா அமலையும் முட்டு போட்டுட்டு அவர்ட ஒரு இபாதத்தை செய்தார் இல்ல, சும்மா சலாம் மட்டும் சொல்லி கொண்டு நிற்கிறாரு, அவங்களுக்கு சொல்லப்பட்டதில்லை. சலாம் இருபத்தஞ்சு ஒரு நாளைக்கு சென்னாலும் சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்டிருக்குது. எவ்வளோ லேசி. நாங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை பேரை சந்திக்கிறோம், எத்தனை பேரோட பேசுகிறோம். பேசுறதுக்கு முன்னால் நாங்கள் சலாம் சொல்லி போட்டு பேசுகிறோமா, சும்மா பேசுகிறோமா? அஸ்ஸலாம் கபுலல் கலாம். சலாம் என்பது பேசுவதற்கு முன்னால சொல்லப்படணுமானது. ரெண்டு பேர் பேசிக்கொண்டு போய் இடையில யாரு வருது, அஸ்ஸலாமு அலைக்கும், அந்த சலாம் மட்டும் இல்லை. சலாம் பேசுறதுக்கு முன்னால நாங்க சலாத்தை கொண்டு ஆரம்பிக்கணும். அதே போல ரெண்டாவது சொன்னாங்க வாத்துஇமு தஆம், சாப்பாடை அளிக்கணும். ஆரம்ப காலத்துல எங்கட மூதாதைகள் இன்னும் சில நல்லடியார்கள் இப்பே வாழ்ந்து நிற்கிறாங்க. அவங்களோட வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷமான சாப்பாடு ஒன்று ஆக்கினா அடுத்த வீட்டையும் பார்த்து கொள்வாங்க, அடுத்த வீட்டுக்கும் கொஞ்சம் போட்டு அனு அனுப்புவாங்க, இந்த வீட்டுக்கும் அனுப்புவாங்க, அவங்களோட முன்னூத்து வீட்டுக்கும் அனுப்புவாங்க, சொந்தக்காராக்கள் வீட்டுக்கும் அனுப்புவாங்க. சாப்பாட்டை நாங்க அடுத்த மக்களுக்கு உணவளிப்பது என்பது இது சுவர்க்கவாதிகளுடைய தன்மை. மூணாவது தன்மை தான் வசிருல் அர்ஹாம், குடல்வாய் ஜனங்களோட சேர்ந்து வாழணும். நான தம்பிமாரோட தாத்த தங்கச்சோட எல்லாரோட மன்னிச்சு மறந்து மன்னிப்பு கேட்டு ஒத்துமையாக வாழணும். இது சுவர்க்கவாதிகளுடைய தன்மை. லா எதுகுலுல் ஜன்னத காத்திஉன், குடல்வாய் ஜனங்களை துண்டித்து வாழக்கூடியவன் சுவர்க்கம் நுழைய மாட்டான். எவ்வளவு அமல் செஞ்சாலும் பரவாயில்லை, சொந்த உம்ம வாப்பவோட பேசுறார் இல்ல, சொந்த உம்ம வாப்போட கோபம், ஆனா ஊர்ல கொடி கட்டு பறக்கிறாரு, அவர் எல்லாருக்கும் உதவி செய்தாரு. நோன்பு பெருநாளைக்கு பெத்து வளர்த்த உம்ம வாப்புக்கு ஒரு ஐநூறு ரூபாய் சல்லி கொடுக்கறதுக்கு அல்லாஹ் இவருக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கல. ஊர்ல நீக்கி எல்லாருக்கும் ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் எடுத்துக்கொள்ளணும், மக்கள்கிட்ட பாராட்டு எடுத்துக்கொள்ளணும் என்பதற்காக வேண்டி செலவழிக்கிறதுல எந்த பிரயோசனம் இல்லை. இவரு சுவர்க்கம் போத்து கேளா.
அதே மாதிரி நாங்க விளங்கிக் கொள்ளணும், எங்கட குடல்வாய் ஜனங்களோட நாங்க சேர்ந்து வாழ்றது இது எங்களுக்கு ஒரு பிரயோசனம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க உங்களோட குடல்வாய் ஜனங்கள் உங்களே வெட்ட வெட்ட நீங்க சேர்ந்து வாழ்றதுக்கு தானே அவங்க நினைப்பாங்க, இவங்க வந்து ஆ அவங்களே இறங்கி வாராங்க, ஆ அவங்க பயந்துட்டாங்க போல, ஆ எங்களுக்கு இறங்கி வாராங்க, எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்கன்னு சொல்லி அவங்க நினைச்சாலும் நீங்க எவ்வளோ பணிஞ்சு போனாலும் அதுல உங்களுக்கு ரெண்டு வாசி இருக்குது. ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்குது, யாரு அவங்கள வெட்ட வெட்ட அவங்கள விரட்ட விரட்ட பேத்தி சேர்ந்து கொள்றாங்களோ அவங்களோட வாழ்க்கையில அல்லாஹு தாலா ரெண்டு விதமான பாக்கியங்களை கொடுப்பான். அதுல முதலாவது நோயில்லாத வாழ்க்கையை கொடுப்பான், நோயில்லாத வாழ்க்கை. ரெண்டாவது அவங்களோட ரிஸ்கில எந்த குறைபாடும் உண்டாகாது. அவங்களோட வாழ்க்கையில அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எந்த நெருக்கடியும் உண்டாக்க மாட்டான். அவங்களுக்கு துனியால எந்த கஷ்டத்தையும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். இந்த கஷ்டம் மட்டும்தான் நீக்கும். இந்த கஷ்டத்தை சரியாக அவங்க இதை விளங்கி எப்படி சரி சேர்ந்து வாழணும், எப்படி சரி மன்னிப்பு கேட்கணும், இன்றைக்கு விரட்டினது பரவாயில்லை நாளைக்கும் போம், ஏன் நான் அவங்களோட சேர்ந்து வாழ்றதால ஏண்ட வாழ்க்கை அல்லாஹு தாலா நோய் இல்லாம நீண்ட காலம் வாழக்கூடிய பாக்கியத்தை தாரான். இன்றைக்கு நோயாளிகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நிற்கிறாங்க. ஆனா ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்குது, குடல்வாய் ஜனங்களை சேர்ந்து வாழ்றதால நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் அல்லாஹ் தாரண்டு. அதனால நாங்க பார்க்கணும், எங்கட மூதாதைகள் எங்கட ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்தவங்க தொண்ணூறு வருஷம் எண்பது வருஷம் நூறு வருஷம் வாழ்ந்தவங்களை நாங்க இப்ப பார்க்கிறோம். அவங்க எல்லாரும் அவங்களோட குடல்வாய் ஜனங்களோட நான தம்பிமாரோட இதனாலும் இரக்கமா இருந்தவங்க. எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு ஞாயிற்றுக்கிழமை எங்க இருந்தாலும் அவங்களோட பெரிய வீட்டுக்கு வந்து எல்லாரும் ஒன்றுக்கு பேசி கதைச்சி ஒரு சாப்பாடு திண்டு போட்டு எல்லாரும் போவாங்க. அது ஒரு சந்தோஷம். ஆஹ் அப்படி அப்படி வாழ்ந்தவங்க தான் இப்ப எண்பது நூறை தாண்டிக்கிறாங்க. இப்ப அதொன்றும் இல்ல, அவ கல்யாணம் முடிச்சுட்டு போ போனத்தோட அவோ மாப்புளையும் புள்ளையும் அவங்களோடையும் கோவம் இவங்களோடையும் கோவம் எல்லாரோடையும் கோவம், அதுக்கு பின்னால பிரச்சனை. ஆஹ் அந்த நோய் இந்த நோய்னு சொல்லி ஹதீஸ சரியா விளங்கல்ல, அதனால வாழ்க்கையில பிரச்சனை. அதனால குடல்வாய் ஜனங்களோட சொந்தக்காராக்களோட நாங்க சேர்ந்து வாழ்றது அவங்க எங்களை என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை. எங்களோட வாழ்க்கையில ரெண்டு ஃபாயிதாக்களை ரெண்டு பிரயோசனங்கள் அல்லாஹ் எங்களுக்கு தாரான். மூணாவது நாங்க சுவர்க்கவாதி என்பது கூறிய அடையாளம். நாலாவது தான் வசிலு நாலாவது சுவர்க்கவாதிகளுடைய நாலாவது தன்மை வசல்லு பில்லைலி வன்னாசு நியாமுன். எல்லா மக்களும் தூங்கக்கூடிய நேரத்துல தஹஜ்ஜத்துல இவ எலும்பி சுஜூத்ல நிப்பா. ஏசியில தூங்குறா, ஏசி நேரம் நல்ல தூக்கம் போகுது. ஆனா அந்த பெட்ஷீட்டை தூக்கி கொண்டு அல்லாஹ்க்கு முன்னால நிக்கணுமே. இந்த எவ்வளோ கூதலாக இருந்தாலும் எவ்வளோ தூக்கமா இருந்தாலும் ஏண்ட ரப்பு என்ன எதிர்பார்த்து கொண்டு நிற்கிறானே, வந்து சுஜூத்ல அழுதா துவா செய்தா இவ பார்த்து அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான். இன்றைக்கு எங்கட வாலிபர்களோட நிலைமை ராவைக்கு பெய்த்து அவங்க ஜிம்முக்கு போய்த்து நூறு கிலோ நூத்தம்பது கிலோ என்று சொல்லி நல்லா பாரம் தூக்கி போட்டு வராங்க. அவங்க நினைக்கிறாங்க அவங்க பெரிய பொடி பில்டர் என்று சொல்லி. அவங்க பொடி பில்டரா இல்லையாண்டு ஆ சுபகுக்கு வாங்கி செல்லக்கூடிய நேரத்துல ஐநூறு கிராம் அந்த பெட்ஷீட்டை தூக்கி அங்கல வச்சுட்டு கட்டிலால எலும்பி சுபகு ரெண்டு ரக்கா தொலத்துக்கு சீவன் இல்லாதவங்க பொடி பில்டர் சொல்லி நினைச்சு நிக்கிறாங்க. அந்த பெட்ஷீட் பாரமா நூறு கிலோ தூக்குறது பாரமா? அப்ப ஈமானுடைய பாரம். சுபகுக்கு பாங்கு செல்லுது, ஃபேன் வேலை செய்யுது, நல்ல கூதல், அதான் சத்தம் கேக்குது. உம்மா வாப்பா தட்டி தட்டி எழுப்பாட்டிய பள்ளி போ பள்ளி போன்னு சொல்லி அந்த பெட்ஷீட்டை தூக்கி அங்கல வைக்கிறதுக்கு சீவன் இல்லை, உடம்புல பலம் இல்லாம இல்ல. நேத்து ராவு ஜிம்முக்கு போய்த்து நூத்தம்பது கிலோ தூக்கி போட்டு வந்தவருக்கு ஐநூறு கிராம் பாரமான அந்த பெட்ஷீட்டை தூக்கி வைக்கிறதுக்கு பாரமே இல்லை. அந்த பாரம் அந்த இடத்துல ஈமான்ல பாரம் இல்லை, ஈமானுடைய பலவீனம் அப்படியே போத்தி கொண்டு தூங்குறாரு. அப்ப நாங்க யோசிக்கணும், அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம், தஹஜ்ஜத்துடைய தொழுக ரமலானுடைய காலத்தில் அல்லாஹ்வோட உதவியினால நாங்க இருபத்தேழு நாட்கள் இருபத்தெட்டு நாட்கள் விடாம தொழுது வந்தோம். இது ரமலானோட முடியப்படாது. இதை நாங்க தொடர்ந்து அடுத்த ரமலானாக காட்டிம் எடுத்துக்கொண்டு போகணும். அடுத்த ரமலானை அல்லாஹ் தஆலா அடையக்கூடிய பாக்கியத்தை தந்ததுக்கு பின்னால அடுத்த ரமலானுக்கு பின்னாலே மௌத்து வர காட்டும் இந்த அமல்களை எங்கட வாழ்க்கையில சேர்த்து கொண்டு சென்னா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாங்க மௌத்தாக கூடிய நாளை எங்கட பெருநாளுடைய நாளாக ஆக்குவான். மௌத்தாக கூடிய நாளை எங்கட சந்தோஷமான நாளாக ஆக்குவான். அதனால ஒரு சுவர்க்கத்துக்கு நுழையக்கூடியவங்க லேசாக சுவர்க்கத்துக்கு போகணுமெண்டா நாலு அமல்கள் செல்லப்பட்ட அதுல ஒன்று சலாத்த எல்லாருக்கும் சலாம் செல்லோனும், ரெண்டாவது உணவளிக்கோணும், மூணாவது குடல்வாய் ஜனங்களோட சேர்ந்து வாழோனும், நாலாவது இரா தொழுகே தொழோனும். எல்லாரும் தூங்குவாங்க, பிரச்சனை இல்லை, நான் தொழோனும். அல்லாஹ் கிட்ட நான் தேவை உள்ளவன். அல்லாஹ் கீழ் வானத்தை வந்து கேட்கிறான், என்னை கிட்ட கேட்கக்கூடியவங்க யாருமே இல்லையா? நான் கொடுப்பதற்காக வேண்டி வந்திருக்கிறேன். என்னை கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்க யாருமே இல்லையா? இதோ நான் பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டி வந்திருக்கிறேன் என்று அல்லாஹ் கேட்கிறான். எல்லாரும் தூக்கம்.
இந்த நாலு விஷயத்தையும் செஞ்சா ததுஹுலுல் ஜன்னத பிசலாமின், சுவர்க்கத்துக்கு சலாமத்தாக போகலாம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களோட வாழ்க்கையில இந்த நாலு விஷயத்தையும் பற்றி பிடித்து மேலான சுவர்க்கத்துக்கு சலாமத்தாக நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அளிப்பானாக. சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.